இயற்கை என்ற படத்திற்காக வைரமுத்து எழுதிய பாடல் இது வித்யாசாகர் இசையில் மாணிக்க விநாயகத்தோடு திப்பு பாடிய இந்த பாடலை இந்த பதிவில் பாடுபவர்கள் அருள் பிரகாசம் மற்றும் கௌசிக் என் கண்ணீர் வழிய கரஜில் கரைந்து சுத்த மண்ணிலே மீனாக மனம் பெற்ற வெளியிலே வாடுதழி சுத்த மண்ணிலே மீனாக மனம் பெற்ற வெளியிலே வாடுதழி கண்ணீர் கலந்து கண்ணீர் கலந்து கடலே மட்டும் கூட தல் வந்த உயிரோடு இருந்த வருகிற உயிரைத் தவிர சொந்தமில்லை காதலிக்கும் கொம்பு இந்த உலகே அந்த சொந்தமானது காதல் வந்த பின்பு சாவை அழைத்து கடனம் போட்டு காதலிக்கும் ஒரு சாவை சக்தி கேட்கிறேன் காதல் வந்து பூண்டு என் கடலலை உறகவே இல்லை நான் என் சிலவுக்கு உடலான மில்லை கடல் தொழில் கொள்வதோ நிலாகுறம் கொள்வதும் நான் உயிர் வாழ்வதோ சொல்லிக் கொள்ளதடே தாரே கொள்ளதடி கொள்ளதடி பிறந்த மண்ணை அள்ளித் தே உன்னை காணும் முன்பு நீ நடந்த மண்ணை அள்ளி உன்னை கண்ட பின்பு அன்னை தந்தை கண்டதில்லை நான் கண் திறந்த பின்பு என் அத்தனை உறவும் மொத்தம் கண்டேன் உன்னை கண்ட பின்பு பெண்ணே என் பயணமோ தொடங்கவே இல்லை அதற்குள் அது முடிவதா விளங்கவே இல்லை நான் கரையாவதும் இல்லை நுரையாவதும் வளர் பிறையாவதும் கையிலுள்ளதடி உன்னிருக்கும் தான் என்னுயிரை கொல்லுதடி கொல்லுதடி காதல் வந்தார் சொல்லி அனுப்பு காதல் வந்தார் இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு நன்றி வணக்கம் வெல்க தமிழ்